வாழ்வளிக்கும் தெய்வம் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே காலை வேளையில் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் சங்கீதம் 103:12. நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். அன்புக்குரியவர்களே, மனிதர்கள் நம்முடைய பாவங்களை சொல்லி சொல்லி காட்டுவார்கள், மன்னிக்கவே மாட்டார்கள். மன்னிப்பது போல் செய்வார்கள், ஆனால் உண்மையாகவே அவர்கள் மன்னித்திருக்க மாட்டார்கள். அதை அடிக்கடி சொல்லி ஞாபகப்படுத்துவார்கள். ஆனால் நம்முடைய ஆண்டவரோ மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு அகற்றினார். கடலின் ஆழத்தில் போட்டுவிட்டார். அதை நினைக்கவே மாட்டார், மன்னித்து மறந்து விடுவார். ஆனால் மனிதர்களோ அதை குத்தி குத்தி காட்டி காயப்படுத்துவார்கள். அன்புள்ள தெய்வம் இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்க வல்லமையுள்ளதாக இருக்கிறது. அவர் உருக்கமுள்ளவர், இரக்கமுள்ளவர், சாந்தமுள்ளவர், மன தாழ்மையுள்ளவர், மிகுந்த கிருபையுள்ளவர். அவருக்கு பயந்தவர்கள் மேல் இறங்குகிறார், இரக்கப்படுகிறார். இந்த உலகத்திலே பாவத்தை மன்னிக்கும் அதிகாரம் நம்முடைய ஆண்டவருக்கு மட்டுமே உண்டு. இவர் ஒருவரே பாவமறியாத சுத்த கண்ணர், பரிசுத்தத்தில் பரிசுத்தம் உள்ளவர். அந்த தெய்வம் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினதால் இன்று சமாதானமாய் சந்தோஷமாய் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் சந்தோஷமாய். எங்களை உளையான பாவ சேற்றிலிருந்து தூக்கி எடுத்தவர் இந்த வார்த்தை கேட்கும் உங்கள் பாவங்களை மன்னிப்பார். பாவ சேற்றிலிருந்து தூக்கி எடுப்பார். ஜீவ ரத்தம் கொண்டு நாற்றமெல்லாம் கழுவி பாவங்களை உங்களை விட்டு விலக்குவார். ஒப்பு கொடுங்கள், அர்ப்பணியுங்கள், பரிசுத்தமாகுங்கள், மீட்பை பெறுங்கள், ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழுங்கள், பரலோகத்தை சுதந்திரியுங்கள். ஆமென்.